பேதுரு சொன்னார், இது நல்லா இருக்கு இந்த இடம், ஆண்டவரே கூடாரம் அமைச்சு இங்கே இருந்துடலாம் அப்படின்னாரு. ஏன்? இங்க எந்த பிரச்சனையும் கிடையாது, சந்தோஷமா இருக்கு, நிம்மதியா பைபிளும் கையா இருந்தா போதும் ஃபாதர்.
எந்த ஆண்டை பேச முடியாமல் இருந்த போதகர் சங்கீதம் நூற்று மூன்றை வாசித்து
நீங்க எலாவூர்ல செட்டில் ஆகிறதுக்கு உங்களை கூட்டு வரலங்க, நீங்க ஆண்டவரில் செட்டில் ஆகணும்.
சங்கீதம் வாசியுங்கள், பாடுங்கள்.
அதனாலதான் ஒரு தியானம் முடிச்சிட்டு சொல்லுவோம், போய் வாழுங்க, போய் ஆறு மாசத்துக்கு திரும்ப வாங்க. ஏன்னா ஆறு மாசத்துக்குள்ள திரும்ப வண்டி ரிப்பேர் ஆகும். ரிப்பேர் ஆகும் பொழுது சர்வீஸ்க்காக வாங்க. ஏன்னா நம்ம இங்கிருந்து உள்மன காயங்களை எல்லாம் ஆறுதல் படுத்தி மருந்தெல்லாம் போட்டு விடுவோம். ஆனா நீங்க வெளியே போகும்போது உங்களை காயப்படுத்துறதுக்கு பிசாசு இருக்கும், மனுஷங்க இருப்பாங்க, எல்லாமே இருக்கும் வெளியே. Again you will be hurt. அப்ப திரும்பவும் மருந்து வேணும், திரும்பவும் காயங்களுக்கான மருந்து வேணும். அப்ப ஆறு மாசத்துக்கு திரும்பவும் வாங்க. ஏன்னா நமக்கு எப்பவுமே ஒரே சமநிலையில வாழ முடியாது. We will be troubled, we will have problem. அப்படி எல்லா மாசமும் சர்வீஸ் பண்ணா அதோ நைட்டு வாங்க, தேர்ட் சண்டேக்கு வாங்க. இது சர்வீஸ் ஸ்டேஷன் தான், இது பார்க்கிங் இடம் கிடையாது. பார்க்கிங் உங்க வீட்டு கேம்பஸ்ல.